கண்ணா,
அப்பா, நம்ம ஸ்டாஃபுக்கு உடம்பு சரியில்லையா? ஷாம் ஃபோன் பண்ணி சொன்னா, போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
அவரை நான் ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிச்சிட்டேன். உங்ககிட்ட எனக்கு ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், என் கூட வா. ராமகிருஷ்ணன் வேலையை விட்டு நின்றுட்டான்டா, உனக்கு தெரியுமா?
அப்படியா?
உங்ககிட்ட ஃபோனில் பேசினானா?
என்கிட்ட சொல்லலையே.
உங்ககிட்ட எப்படி பேசுவான்? அவன் வேலையை விட்டு நின்னதுக்கு காரணமே நீ தானே.
அப்பா,
அவன் தான்டா லெட்டர் கொடுத்துட்டு அப்படி சொல்லிட்டு போனான். நான் என்னத்தை கண்டேன்? நீ அரவிந்தோட சண்டைக்கு போய் அவன் சட்டையை பிடிச்சிருக்க. அவன் அவனோட ஃப்ரெண்டு, அப்புறம் எப்படி இங்கே வேலை பார்ப்பான்? கண்ணா, அவன் வேலையை விட்டு போயிட்டான்னு நான் வருத்தப்படலை. ஆனால் நீ அரவிந்தோட சண்டைக்கு போயிருக்க பாரு, அதை நினச்சா தாண்டா வருத்தமாக இருக்கு. வேண்டாண்டா, ஏதோ ருக்கு மேலே ஆசைப்பட்ட, அது நிறைவேறாமல் போச்சு. வாழ்க்கையில் ஆசைப்படுறது எல்லாமே கிடச்சுட்றதா என்ன? அப்படியே கிடச்சிட்டாலும் உப்புச்சப்பு இல்லாமல் போயிடும்டா, விட்டுரு. இப்போ அவளுக்கு அரவிந்தோட நிச்சயம் ஆயிருக்கு. இனிமே அவள் அவனுக்கு தான் சொந்தம். மனசை தேத்திக்கிறத விட்டுட்டு எதுக்கு அனாவசியமாக அவன் கூட மல்லுக்கு நிற்கிற?
அப்பா,
என்ன என் முறை பொண்ணை எப்படி விட்டு கொடுக்க முடியுங்கிறிய? போகட்டும்டா. ஒன்று தெரிஞ்சுக்கோ, ஒரு விஷயம் நம்ம கையை விட்டு போகிறதுன்னா அதை விட நல்ல விஷயம் நம்ம கைக்கு வந்து சேர்றதுன்னு அர்த்தம்.
ஐயோ அப்பா, நான் சொல்கிறத கொஞ்சம் கேட்குறலா? நான் போய் அரவிந்த மிரட்டிட்டு வந்தது என்னமோ உண்மைதான். ஆனால் அது காரணம் ருக்கு இல்லை. இப்போ நம்ம குடும்பம் இருக்கிற நிலைமையில என் சுயநலத்துக்காக ஒரு பிரச்சனையை நான் பண்ணுவேனா? அந்த அளவுக்கு தான் என்னை புரிஞ்சு வச்சிருக்கலா?
டேய், உங்கள் சண்டையை நான் நேர்லையா பார்த்தேன். ராமகிருஷ்ணன் தான்டா இதை சொன்னா.
ராஸ்கல், பிரச்சனையை திசை திருப்பிருக்கான் அவனை.
கண்ணா, ஏன் அனாவசியமாக டென்ஷன் ஆற? விடு. சரி, ருக்கு விஷயம் இல்லைன்னுட்ட, வேற என்னதான் உங்களுக்குள்ள பிரச்சனை?
அப்பா, அந்த அரவிந்த் யாருன்னு உங்களுக்கு தெரியாது. தெரிஞ்சா நீங்களே ஷாக் ஆயிடுவேள். நம்மளை வஞ்சம் வச்சு நோகடிச்சுட்டு இருக்கானே கண்ணப்பன், அவனோட பையன் தான் அரவிந்த். கண்ணப்பன் எங்க இருக்கான்னு அவன் பையனுக்கு தெரியாதா? அதான் போய் விசாரிச்சேன். தெரியாதுன்னா டென்ஷன் ஆன அடிச்சேன். இப்ப புரியுறதா? ருக்கு ருக்கு.
அரவிந்த் கண்ணப்பனோட பையனா? கண்ணா, தப்பா புரிஞ்சுட்டு இருக்க. நீ தாண்டா அவனோட பையன். இந்த உண்மையை வெளியே சொல்ல முடியாம நான் தாண்டா உங்களெல்லாம் ஏமாத்தின்னு இருக்கேன்.
உங்களுக்கே அதிர்ச்சியா இருக்குல்ல? சதி பண்றாப்பா, அப்பனும் பையனும் சேர்ந்து சதி பண்றா. இந்த ஜெகனை வச்சு கண்ணப்பன் இங்க என்ன நடக்கிறதுன்னு உளவு பார்த்த மாதிரி ராமகிருஷ்ணனை வச்சு அரவிந்த் நோட்டம் போட்டிருக்கலாம். யார் கண்டா?
அப்பனுக்கும் பையனுக்கும் நம்ம மேல கோவம்னா அந்த கோவத்தை நம்ம மேல காட்டணும். அதை விட்டுட்டு மாப்பிள்ளை கிட்ட காட்டினா விவரம் தெரியாம விளையாடுறாப்பா. 10 10 நிமிஷம் அந்த அரவிந்த் அடிக்கிற அடியில கண்ணப்பன் உங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும். அப்படி பண்ணலாம், வேண்டான்னு சும்மா இருக்கேன்.
கண்ணா கொஞ்சம் அமைதியாரு. இப்படி கோவப்பட்டா பிரச்சனை சிக்கலாயிட்டுண்டா. கண்ணப்பன் விஷயத்தை நான் கவனிச்சுக்கிறேன், நீ இனிமேல் அதில் தலையிட வேண்டாம். நீ இப்போ செய்ய வேண்டியதெல்லாம் வக்கீலோட கூட இருந்து எவ்வளவு சீக்கிரம் மாப்பிள்ளையை வெளியில் கொண்டு வர அப்படிங்கிறத பார்க்கணும். அதான்டா முக்கியம். சரின்னு சொல்லேன்டா.
சரிப்பா.
சரி, கடையை பார்த்துக்கோ. எனக்கு தலைவலி ஜாஸ்தியாக இருக்குது, நான் ஆற்றுக்கு போகிறேன்.
என்ன வாட்டர் டேக்ஸ் கட்டுறதுக்கு இன்னைக்கு தான் கடைசி நாள், மறந்துட்டேளா? ராஜா இருந்திருந்தா அவனே இதெல்லாம் பார்த்திருப்பான்.
எதையும் நான் மறக்கல. ரங்கநாதன் வரேன்னு சொன்னான், அவனுக்காக தான் நான் வெயிட் பண்றேன். அது வந்துட்டானே, வாடா வா உட்காரு.
நமஸ்காரம்.
வாங்க வாங்கோ, உட்காருங்கோ. ருக்குவோட நிச்சயதார்த்தம் நல்லபடியா நடந்ததா?
அதுக்கு என்ன, ஜாம் ஜாம் நடந்தது. நீங்கள் ஏன் வரலன்னு தான் அலைமேல கேட்டுட்டே இருந்தா.
அது கொஞ்சம் உடம்பு சரியில்லாம இருந்தது.
ஆமாம் ஆமாம், பையன் ஜெயிலில் இருக்கும்போது உடம்பு மனசு ரெண்டுமே சரியாக இருக்காது இல்லையா?
ரங்கு, அவனுக்கு காஃபி கொண்டா.
ஆ, இதை கொண்டு வரேன்.
ஏண்டா ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னியே, என்னடா விஷயம்?
ம், ரொம்ப முக்கியமான விஷயந்தான், நீ அவசியம் தெரிஞ்சுக்கணும்டா. அதுக்காக தான் அவசர அவசரமாக புறப்பட்டு ஓடி வந்தேன்.
என்னடா உன் பீடிகைலாம் ரொம்ப பலமா இருக்கு, அதுவும் ராஜாவை பத்தி ஏதோ சொல்ல போறேன்னு சொன்னியே, என்னடா என்ன பிரச்சனை?
அதோ நான் சொல்கிறத கேட்க உனக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் வேற வழி இல்லை, நான் கண்டிப்பாக சொல்லித்தான் ஆகணும். உன் பையன் ராஜாவை ரிலீஸ் பண்ணுறதுல ஏகப்பட்ட சிக்கல் இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்னடா சொல்ற? ராஜா எந்த ஒரு தப்பும் பண்ணலையேடா.
உன் பையன் மேலே எந்த தப்பும் இல்லைடா, ஆனால் சுந்தரத்து மேலே தப்பு இருக்க. உன் பையன் கேஸில் சம்மந்தப்பட்டிருக்காளே கண்ணப்பணம் பார்சாரதியம், அவள் வேற யாரும் இல்லடா, சுந்தரத்துக்கு ஒரு காலத்துல நெருக்கமாக இருந்தவா. அவள் ரெண்டு பேரும் பண்ண சதினால் தான் இன்னைக்கு ராஜா உள்ளே இருக்கான். இது சுந்தரத்துக்கு நன்னாவே தெரியும். அதனால தான் உன் பையனை ரிலீஸ் பண்ணுறதுக்கு எந்த ஸ்டெப்பும் எடுக்காமல் இருக்கான் சுந்தரம்.
பார்த்தசாரதி உங்களுக்கு தெரியும்ல?
பார்த்தசாரதியா?
ஃபார்ம் லேண்டில் இந்த கண்ணப்பன், பார்த்தசாரதி
பார்த்தசாரதி கண்ணப்பனா? அப்படி பேருடையவா யாரையுமே எனக்கு தெரியாதே.
உங்ககிட்ட ஃபைனான்ஸ் டீலிங்லாம் வச்சிருக்கிறதா சொன்னாங்க.
நான் ஃபினான்ஸ் டீலிங் வச்சுக்கிறது முழுக்க பேங்க்கில் தான். பட் வெளியில் தேர்ட் பார்ட்டிகிட்ட யார்ட்டையும் நான் பணம் வாங்கி டீல் பண்ணுறதே இல்லை.
யாருன்னு தெரியாது.
ஆமாண்டா ரங்கநாதா, நீ சொல்றது கரெக்ட். அன்னைக்கு கூட ஜெயில ராஜா கண்ணப்பன் பார்த்தசாரதிய தெரியுமான்னு சுந்தரத்துக்கிட்ட கேட்டப்போ தெரியாதுன்னு சொன்னாரே. இதெல்லாம் எப்படிடா? என்னால் நம்பவே முடியல.
<laughs> பிள்ளையங்கிள்ளி விட்டுட்டு தொட்டிலே ஆட்டுறவன் தாண்டா இந்த சுந்தரம். இந்த சுந்தரத்தை பத்தி உனக்கு தெரியாதுடா.
சுந்தரம் ஏன் எங்க பிள்ளைய மாட்டி விடணும்? எனக்கு ஒண்ணுமே புரியல.
இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதையே இருக்கு. இந்த சுந்தரம் இருக்கானே, 29 வருஷத்துக்கு முன்னாடி கும்போணத்துல ஒரு சாதாரண சமயக்காரன். கண்ணப்ப அவனோட உயிருக்கு உயிரா பழகிருக்கான். சுந்தரம் நாக்குல தேனையும் மனசுல விஷத்தையும் வச்சுன்னு பழகிறவனாச்சே. அது தெரியாம இந்த கண்ணப்ப அவனோட இழஞ்சி இழஞ்சு சொத்து மொத்தத்தையும் பறி கொடுத்துட்டு பின்னாடி பைத்தியமா அலைஞ்சிருக்கான். இன்னைக்கு பைத்தியம் தெரிஞ்ச உடனே சுந்தரம் ஃபேமிலியை பழி வாங்கணும், அவனை நடுத்தருவு கொண்டு வரணும்னு அலையோலன்னு அலையறான். கண்ணப்பனுக்கு சுந்தரத்து மேல இருக்கிற பகையினால் தாண்டா இன்னைக்கு உன் புள்ள உள்ள இருக்கான். ஏய், இப்ப கூட ஒன்றும் இல்லை, கண்ணப்பன் காலில் சுந்தரம் விழுந்து என்னை மன்னிச்சுடுன்னு சொன்னா எல்லாத்தையும் விட்டுருவான். ஆனா இவன் தான் வீம்பு பிடிச்சவனாச்சே, பணத்தாசை பிடிச்சவனாச்சே. எங்க கண்ணப்பனை தெரியும்னு சொன்னா பணத்தை திருப்பி கேட்டுருவானோன்னு கண்ணப்பனை தெரியாதுன்னு இவன் சாதிக்கிறான். கண்ணப்பன் பழி வாங்கணும்னு அலையோலன்னு அலையறான். ஏய், இவாளுக்குள்ள 1000 இருக்கட்டும்டா, ஜெயிலுக்கு போனது ஓம் பிள்ளையாச்சே, நீ ஏன்டா கஷ்டப்படணும்?
டேய், நீ சொல்றதெல்லாம் பார்த்தா எனக்கு பயமா இருக்குடா. நீ சொல்றது மட்டும் உண்மையா இருந்தா ராஜா வெளியில வரவே முடியாதே.
பத்தோ, நான் சொல்றது அவ்வளவும் உண்மை. பொய்யா இருந்தா அந்த பெருமாளே என்னை தண்டிக்கிட்டோம், நான் ஏத்துக்கிறேன்.
ஐயோ, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் ராஜா உள்ளேயே இருக்க போறான்? எங்களால அவனை பார்க்கவே முடியாதா?
அம்மா, கொஞ்சம் பொறுமையா இருங்க. இப்ப கவலைப்பட்டு என்ன ஆக போறது? நான் மினிஸ்டர் லெவல்ல மூவ் பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பா ஒரு நல்ல செய்தியோட வருவேன். பத்தோ, தைரியமாறா.
ஆ?
ஏய், நல்ல செய்தியோட வந்து ஒன்று பார்க்குறேன், தைரியமாறு. வரட்டுமா?
என்னன்னா இது? பெருமாளே, நீதான்ப்பா என் பிள்ளைய காப்பாத்தணும்.
ஹலோ
சம்மந்தி, உங்களுக்கு கண்ணப்பன் பார்த்தசாரதி ரெண்டு பேரையும் தெரியுமா? நீங்க ராஜா கிட்ட மறைச்ச மாதிரி என்கிட்ட மறைக்க நினைக்காதீங்க. சொல்லுங்க.
எனக்கு யாரையும் தெரியாது.
பொய், உங்களுக்கு எல்லாம் தெரியும், எல்லாரையும் தெரியும். ரங்கநாதன் என்கிட்ட சொல்லிட்டான்.
சம்மந்தி, அவன் என் பேரில் இருக்கிற பகையில ஏதாவது கதை கட்டி விட்டுருப்பான். நீங்கள் அதையெல்லாம் நம்பாதுங்கோ.
சரி, அவன் கதை கட்டுறதாவே இருக்கட்டும். கோத்தகிரியில கண்ணங்கிட்ட ராஜாவை காப்பாத்துறதா சொன்ன பார்த்தசாரதி கோர்ட்ல வந்து மாறிட்டானே, ஏன்?
எனக்கு என்ன தெரியும் சம்மந்தி, ஒருவேளை அவன் தப்பிச்சுக்கிறதுக்காக அப்படி சொல்லியிருக்கலாம்.
அவன் தப்பிக்கிறதுக்காக சொன்னானா, இல்ல உங்களை மாட்டி விடுறதுக்காக சொன்னானா? உங்களுக்கும் கண்ணப்பனுக்கும் பகை இருந்ததாகவும் நீங்க அவனை ஏமாத்தினதாகவும் அதுக்கு பழி வாங்கத்தான் அவன் ராஜா கிட்ட நிலம் வாங்குறதா பொய் சொல்லி மாட்டி விட்டுருக்கிறதா ரங்கநாதன் சொல்றான்.
சம்மந்தி, நீங்கள் எதையாவது நினைச்ச மனசை குழப்பிக்காதுங்கோ. ராஜாவை வெளியில் கொண்டு வர வேண்டியது என் பொறுப்பு. போருமா?
அப்போ கண்மூடித்தனமா உங்களை நம்ப சொல்றேளா? அப்படி நம்பிக்கை வச்சதுனால்தான் ராஜா இன்னைக்கு உள்ள இருக்கான்.
சம்மந்தி, இந்த மாதிரி நேரத்தில் நாம் ஒத்துமையாக இருக்கணும். அப்பத்தான் ராஜாவை சீக்கிரமாக வெளியில் கொண்டு வர முடியும்.
ஒருவேளை என் பையன் புரோக்கர் வேலை செய்யறது உங்க பொண்ணுக்கு பிடிக்கலன்னு உங்க ஆத்துல யாரோ பிளான் பண்ணி அவனை மாட்டி விட்டுருப்பாளோன்னு நான் சந்தேகப்படுறேன்.
சம்பந்தி, நீங்கள் ஏதோ கோபமாக இருக்கல் போல இருக்கு. ஃபோனை வச்சுருங்க, நான் நேரம் வந்து உங்கள்கிட்ட பேசுகிறேன்.
தேவையில்லை. இனிமே நீங்களும் எங்க ஆத்துக்கு வர வேண்டாம், நாங்களும் உங்க ஆத்துக்கு வரதா இல்ல. இந்த உறவே முறிஞ்சு போச்சு.
சம்பந்தி, சம்பந்தி, கோபத்தில் வார்த்தையை கொட்டிடாதங்கோ. நடந்த சம்பவத்தால் நானும் தான் பாதிக்கப்பட்டிருக்கேன்.
அட உங்களுக்கு என்ன சார், உங்க பொண்ணு உங்க ஆத்துல இருக்கா, ஆனா ஜெயில இருக்கிறது என்னுடைய புள்ள, காத்துல பறந்திருக்கிறது எங்க மானம். போரும் சார், போரும். உங்க கூட சம்பந்தம் வச்சுன்றதுக்கு நாங்க பட்டதெல்லாம் போறோம். ஆனா ஒண்ணு, எல்லா சதிகளையும் மீறி ராஜா நிச்சயம் வெளியில வருவான். ஏன்னா தர்மம்னு ஒண்ணு இருக்கு, அது இன்னும் சாகல, ஜெயிக்கும். கோதை கூட வாழறதா இல்லையான்னு ஜெயில இருந்து வெளியில வந்தப்புறம் ராஜா முடிவு பண்ணுவான். அப்படியே கூட சேர்ந்து வாழறதா ராஜா முடிவு பண்ணினாலும் அவன் கூட வாழறது இல்லைன்னு நாங்க முடிவு பண்ணியாச்சு.
இந்தப்பா.
கண்ணா, உங்கூட கொஞ்சம் தனியா பேசணும், வெளியில வரையா?
வா பாட்டி. என்ன பாட்டி விஷயம்?
ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், வான்னு சொல்றேன்ல.
இல்லை கடையில் யாரும் இல்லை.
யாரையாவது பாத்துக்க சொல்லிட்டு வாப்பா, முக்கியமான விஷயம் சொல்றேன்ல, சீக்கிரமா வா.
ஸ்டாலின், கடை பார்த்துக்க வந்துடுறேன்.
அண்ணா. சரிண்ணே. ஹலோ.
யாரு கடையில் கண்ணன் இல்லையா?
இல்லை சார், கண்ணன் இப்போ தான் வெளியே போனாங்க.
சரி, ஃபோனை வை.
சரிங்க சார். ஹலோ
கண்ணா, நான் அப்பா பேசுகிறேன்.
சார், நான் ஸ்டாலின் தான் பேசுகிறேன்.
செல்லை விட்டுட்டு அவன் எங்கே போயிருக்கான்?
சார் இப்போ வந்துடுறேன்னு சொல்லிட்டு போனார், எங்கே போனான்னு தெரில சார்.
சரி, அவன் வந்ததும் பேச சொல்லு.
சரிங்க சார்.
உட்கார் பாட்டி. என்ன சொல்லு? ஏன் பாட்டி அழற?
ஏண்டா இந்த தள்ளாத காலத்துல என்னையும் தாத்தாவையும் இப்படி ஹிம்சை பண்றீங்க?
யார் இப்போ உன்னை என்ன சொன்னா சொல்லு.
உங்க தாத்தாக்கு 72 வயசு, எனக்கு 69 வயசு. காலம் போன காலத்துல நாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணை எல்லாமே இப்படி வீட்டுக்கு ஒருத்தரா தனித்தனியா பிரிஞ்சிருக்கோமே, அது எதுக்கு? 1000 தடவை சொல்லியாச்சு, அது உனக்கும் ருக்குக்கும் முடிச்சு போடத்தான். அது மூலமா நம்ம ரெண்டு குடும்பத்தையும் ஒண்ணு சேர்த்து வைக்கத்தான். ஆனா நடக்கிறது என்ன, நாளுக்கு நாள் நீயும் ருக்கும் விலகி விலகி போறீங்களேடா. இனிமே நாங்க இருந்தா என்ன, செத்தா என்ன?
ஏன் பாட்டி அபசகுனமா பேசுற? நீங்க ரெண்டு பேரும் பூர்ணாயசோட இருப்பேள், போருமா?
ஆமா, நாங்க ரெண்டு பேரும் பூர்ண ஆயுசோட இருந்த என்ன பிரயோஜனம்? நீயும் ருக்கும் தனித்தனியா வாழ்ந்துட்டு இருக்கிறத பார்க்கவா?
இப்போ என்ன நடந்துடுத்துன்னு இப்படி புலம்பி தீக்கிற?
பாத்தியா, ருக்கு வீட்டுல என்ன நடக்குதுங்கிறதே புரிஞ்சுக்காம இருக்கியே, இது நல்லதுக்கு இல்லடா. அந்த அரவிந்த் ராட்சசன் அந்த வீட்லயே அரசாட்சி செஞ்சுட்டு இருக்கான். அவன் சொல்றத அக்ஷரம் பேசுகாம உங்க அத்தின் பேர் கேட்டுட்டு இருக்கார். அந்த அரவிந்த் கடங்காரன் என்ன மாயமந்திரம் போட்டானோ அந்த வீட்டை அப்படியே ஆட்டு வீச்சுன்னு இருக்கான்.
என்ன பண்றான்?
ருக்கு இப்ப வீட்டுல இல்ல தெரியுமா?
அவ மேல படிக்கிறேன்னு சொல்லிட்டு பெங்களூர் போயிட்டா. அவ அப்பா அவ பம்பாய் போய்க்கிறதா என்கிட்ட பொய் சொல்றார். எல்லாம் அரவிந்தனோட வேலை தான். பாவம் ருக்கு அவனோட சதிபுத்தி புரியாம அவனோட பழகுறா. கேட்டா அரவிந்த் மாதிரி நல்லவரை பார்த்ததுல என்னையும் கண்ணனையும் சேர்த்து வைக்கிறதுக்கு அவரை விட்டா வேற யாரும் இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசுறா. கண்ணா, அந்த அரவிந்த் ராஸ்கல் ஏதோ திட்டத்தோட தான் காய நகர்த்துறான். அதனால ஏதோ விபரீதம் நடக்க போறதுங்கிறது மட்டும் என் மனசுக்கு தெரியுறது. அவனுக்கு முன்னாடி நாம சுதாரிச்சுக்கணும்ப்பா. நீ ஏதாவது செய்யணும்ப்பா. முன்னால மனசு வச்சா முடியும்.
பாட்டி, இப்போ நம்ம ஆத்திருக்கிற நிலைமையில நான் எதை எதை தான் பார்ப்பேன்?
இப்படி விட்டேத்தியா பேசினா எப்படிப்பா? இது உன் வாழ்க்கை பிரச்சனை இல்லையா?
இப்போ எனக்கு என் வாழ்க்கையை விட கோதை, மாப்பிள்ளை, இவா வாழ்க்கை தான் முக்கியம். குழந்தை பிறந்திருக்கிற இந்த நேரத்தில் ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கம் பிரிஞ்சிருக்கா. மாப்பிளோட அப்பாவும் அம்மாவும் திக்கத்தை மாதிரி கலங்கி போயிருக்கா. இந்த நிலைமையில ருக்கோட பிரச்சனையை பெருசாக எடுத்துட்டு என்னால் நேரத்தை வீணாக்க முடியாது பாட்டி.
அப்ப உன்னே நம்பிட்டு ஒருத்தி இருக்காளே, அவளை கை கழுவி விட்டுறலான்னு முடிவு பண்ணிட்டியா?
என்ன பேசுற பாட்டி? நீயே சொல்லு. நீ என் இடத்துல இருந்திருந்தா ருக்கு பிரச்சனையை பாப்பியா இல்லை கோதை பிரச்சனையை பாப்பியா?
ரெண்டும் முக்கியம்தான். நான் சொல்றது ருக்குவையும் கொஞ்சம் கவனத்துல வச்சுக்கோன்னு தான்.
அது மட்டும் இல்லாமல் ருக்குக்கு தான் அரவிந்தோட நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருத்தே, அவ பிரச்சனை நான் எப்படி தலையிட முடியும்?
டேய், இப்படி பேசினா உன் நாக்கு அழுகி போயிடும்டா. அந்த நிச்சயதார்த்தம் பொய்ன்னு ருக்கு உங்ககிட்ட சொல்லல? உனக்கு பிடிக்கலன்னா சொல்லிடு. அதுக்காக ருக்கு தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக எடுத்த முடிவு காரணம் காட்டி அவளை விட்டு விலகாத. அவ மனசுல நிறைஞ்சிருக்கிறது நீதான், நீ மட்டும்தான். அதை ஞாபகத்துல வச்சுக்கோ. அந்த அரவிந்த் ஏதாவது விபரீதமா முடிவெடுத்தானா அவ உயிரையே விட்டுடுவா. இப்ப நான் உன்னை கேட்டுக்கிறதெல்லாம் அவ உயிரை காப்பாத்தி கொடுன்னு தான். இந்த கல்யாணத்தை பத்தி கூட இல்ல. தயவு செய்து என் பேத்தி உயிரை காப்பாத்தி கொடுப்பா, உனக்கு புண்ணியமா போகும்.